சூப்பரான கருங்கோழி குழம்பு செஞ்சுருக்கேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இது அவ்வளோது உடம்புக்கு அவ்வளோது சத்து. இதில் வந்து நாங்கள் தேங்காவெல்லாம் சேர்க்கல. தேங்காய் சேர்க்காமலே குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அது கூட வந்து கருங்கோழி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். ஆட்டுக்கருங்கோழி கறியை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே இது வந்து அப்பா வீட்டில் வளர்ந்த கோழி தான். இப்போ நாங்கள் வந்ததுனால அம்மா வந்து கிரேவி பண்ணிடலாம் அப்படின்னு இன்றைக்கி அடித்து சுத்தம் பண்ணி கறியை அலசி கொடுத்துட்டாங்க. இப்போ கிரேவி பண்ணிடலாம். அண்ணியெல்லாம் வந்து எல்லாம் நைட்டி போட்டிருக்கிறதுனால அவங்கெல்லாம் வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீடியோவில் காமிக்கல. இப்போ நான் மட்டும்தான் கிரேவி ரெடி பண்ண போகிறேன். முட்டையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அம்மா வந்து கறியை சுத்தமாக அலசி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கிரேவி ரெடி பண்ணிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகை சோம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து கறியை சேர்த்துக்கலாம். பாருங்கள் கறியெல்லாம் பாருங்கள் கருப்பாக இருக்குது பாருங்கள். இது கருங்கோழினால கருப்பாக இருக்கும் கறி. ஆனால் உடம்புக்கு அவ்வளோதான் சத்து. கறியை சேர்த்தாச்சு. நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், ம மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மஞ்சத்தூள் இது எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட வந்து சோம்பு, ஜீரகம், மிளகு வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கிறோம். அதையும் சேர்த்துக்கலாம். கறியில் தண்ணி சேர்க்காமலே தண்ணி ஊறிக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
ம் மோசமா போகுதுண்ணா.
கூட மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கறி வேகிற அளவுக்கு வந்து மசாலாவோட பச்சை வாசனை போனோன்னா கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போச்சு. கறி வந்து ஒரு அரை வேக்காடு வந்திருக்குது. நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கறியை வேக விட்டுடலாம்.
பாருங்கள், கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இதுக்கு தேங்காவெல்லாம் எதுவுமே அரைச்சி ஊற்ற வேண்டியதில்லை. தேங்காய் இல்லாமலே சாப்பிட்டா கூட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதனால இன்றைக்கி வந்து நான் தேங்காவெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இது வந்து கறி நல்லா வெந்து தண்ணி நல்லா சுண்டி வரட்டும், அதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு போதும். இன்னும் உங்களுக்கு கெட்டியாக வேணாலும் கெட்டியாக வச்சுங்க. எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு போதும். அதனால வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூட லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இது வந்து குழம்புன்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம். கிரேவினா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இது வந்து குழம்புனா இந்த அளவுக்கு இருக்கணும். எங்களுக்கு இந்த அளவுக்கே கரெக்டாக இருக்கும். ஏன்னா சாப்பிட்டு பார்த்தா நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் குழம்பு மாதிரியே வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான கருங்கோழி குழம்பு செஞ்சுருக்கேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இது அவ்வளோது உடம்புக்கு அவ்வளோது சத்து. இதில் வந்து நாங்கள் தேங்காவெல்லாம் சேர்க்கல. தேங்காய் சேர்க்காமலே குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கிரேவி மாதிரினா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. குழம்புனா இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். கண்டிப்பாக நான் எப்படி செஞ்சேன்னா அதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், மத்தியான சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். வாங்க அதையும் காமிக்கிறேன். பாருங்கள், காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. இது எப்படி செஞ்சுங்கிறத ஒரு வீடியோ எடுத்துருக்குறோம். அந்த வீடியோவில் போய் பாருங்கள்.
காளான் கிரேவியா?
ஆமாங்க,
பிரட்டலா?
காளான் கிரேவி தான்.
ம்.
வெட்டியாக இருக்கிறதுனால பிரட்டல்னு சொல்லிட வேண்டியதுதான். பாருங்கள், சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அது கூட வந்து கருங்கோழி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
நாட்டு கருங்கோழி.
வெங்காய தயிர் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. நாங்கள் சூடாக அந்த மழைக்கு சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மழை நேரத்தில் வந்து கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மழை நேரத்தில் வந்து வெங்காய தயிர் பச்சடி சாப்பிடாதீங்க. ஏன்னா வந்து தம்பி கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றதுனால அவன் கொஞ்சம் ஆசைப்படுறதுனால கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறான். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுனால நிறையா தெரியுது. நீங்கள் வந்து இந்த மழை நேரத்தில் வந்து உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிற நீங்கள்லாம் வந்து வெங்காய தயிர் பச்சடி வந்து சேர்த்துக்காதீங்க.